1 Samuel 30:6. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டார். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவரை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். என்ன நடக்குதுன்னா, தங்கள் மனைவியை, தங்கள் நேசிக்கின்ற பிள்ளைகளை, உடைமைகளை இழந்தது நிமித்தம் வேதனை தாங்க முடியாமல் தாவீதோடு இருந்த ஜனங்கள், இந்த தாவீதோடு இருந்த நாள் தான் இதெல்லாம் நடந்துச்சு என்று சொல்லி அவன் மேல் கோபப்பட்டு தாவீதின் மேல் கல்லெறிய வேண்டும் என்று நினைத்தார். பாருங்க, கூட இருந்த ஜனங்கள் தான் தாவீதினிடத்தில் நன்மை பெற்றவர்கள் தான், தாவீது உயர்த்தப்படும் பொழுதெல்லாம் கூட இருந்து உயர்த்தப்பட்டவர்கள் தான். ஆனால் இப்பொழுது ஒரு பிரச்சனை வந்தோடனே, ஒரு தாங்க முடியாத துக்கம் வந்த உடனே தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். மனுஷங்க அப்படித்தான் இருப்பாங்க. மனிதர்களுடைய குணம் அதுதான். நம்மோடு கூட இருப்பாங்க, நம்மோடு எல்லாம் செய்வாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை வருது, போராட்டம் வருது, நமக்கு எதிரான காரியம் நடக்கும் பொழுது நம்மை விட்டு போய் விடுவார், நம்மோடு இருக்க மாட்டாங்க. இதுதான் மனுஷனுடைய குணம். ஆனால் தாவீது சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை, இந்த வார்த்தை நீங்க படிக்கும் பொழுதெல்லாம் தேற்றப்படுவீங்க. தாவீது என்ன செய்தானா, கர்த்தருக்குள்ளாக அப்படிப்பட்ட கடினமான நேரத்தில் தன் மனைவியை இழந்து, தன் பிள்ளைகளை இழந்து, தன்னோடு அவனே துக்கத்தில் இருக்கிறான், அவனே அழுதுட்டு இருக்கிறான், அவன் ஒன்றும் சந்தோஷமா கிடையாது, அவனும் அதே நஷ்டத்தில் தான் இருக்கிறான். அப்படி அவன் இழந்து தன் கூட இருந்தவர்களாம் தன்னை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிற சூழ்நிலையிலும் கூட வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, தாவீதோ கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். எத்தனை ஆச்சரியமான வசனம் அல்ல! ஒரு மனுஷருக்கு முன்பாக ரெண்டு காரியம். அவர் கடினமான பாதை வரும்பொழுது, ஒன்று, அவன் தேவனை மறந்து தேவனை தூஷிக்கலாம். இப்படிலாம் கடவுள் ஏன் அனுமதிக்கணும்? நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் அவருக்காக ஊழியம் செஞ்சேன், அது செய்த, இதை செய்த, கடவுள் இப்படி செஞ்சிட்டாரே என்று சொல்லி கடவுளை தூஷணமாய் பேசலாம். ரெண்டாவது, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தருக்காய் நின்று கொள்ளலாம். பாருங்க, தாவீது கர்த்தருக்குள்ளாய் தன்னை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தரை ஆசீர்வதித்தார், அவன் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்தார். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஒருவேளை கடினமான பாதையிலே தாவீது கடந்து போனது போல மிக மோசமான சூழ்நிலை நீங்கள் கடந்து போகலாம். இதில் ஒன்று செய்யுங்க. இக்கட்டான நேரத்தில் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால், ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது என்று சொல்லுகிறது. ஆமென். நீங்கள் மன கவலை எலும்புகளை உடைத்து போடுமா, சரீரத்தை உருக்கி விடுமா? மன கவலை வரும்பொழுது நாம் நிலை குலைந்து விடுவோம். நீங்க ஒன்று செய்யுங்க, இப்படிப்பட்ட கடினமான நேரத்தில் தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இழந்து போனதையெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி, அது ஒரு இரட்டந்தனையாய் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.